Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான vathakulumbu premix தான். வத்தக்குழம்பு பேஸ்ட்டு தாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முறை பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 மாதத்துக்கு கவலைப்பட வேண்டாம். ஒரு அவசரத்துக்கு நமக்கு கை கொடுக்கும். அதுவும் வீட்லேயே நம்ம ஃப்ரெஷ்ஷாக செய்கிறது தான். இப்போ பார்த்திங்கன்னா எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் எல்லா அளவும் எடுத்துக்கோங்க. இந்த கப்பு பார்த்திங்கன்னா இதில் ஒரு கப்பு தனியா, அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலப்பருப்பு, இதுலேயே ஒரு கைப்பிடி நம்ம இப்படி அள்ளி கைப்பிடி எடுத்திங்கன்னா மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி வத்தல், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சுண்டக்காய் வத்தல் எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, இது மூணும் நமக்கு அப்புறம்தான். அப்புறம் இது இந்த கப்பு அளவு ஒரு கப்பு புளி எடுத்து நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி பேஸ்ட்டும் வச்சுருக்கேன், அதையும் நான் மிக்ஸ் பண்ணுவேன். வெங்காயம் பூண்டு உரித்தது நாம் வந்து வீட்டில் சும்மா இருக்க நேரத்தில் உரித்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு வரும் இல்லைங்களா, அந்த பாக்ஸில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வேணுங்கிற போது நம்ம சட்டன் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மிளகா வந்து கிள்ளி எடுத்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கைப்படி அளவு எடுத்திருக்கேன். வெங்காயம் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை பூண்டு மட்டும் போட்டு வதக்கிக்கோங்க. தனியா நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். தனியா வாசம் வருது இல்லைங்களா, இதுலேயே ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் அதையும் இதோடையே சேர்த்து வறுத்துருங்க. இந்த சூட்டுலேயே அதுவும் கரெக்டாக வறுப்பட்டுடும். வறுப்படுற பக்குவம் அவசியம். இப்போ குழந்தைங்க வந்து ஹாஸ்டலில் தங்குறாங்க, வேலை விஷயமா வெளியூரில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த தொக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பேஸ்ட்டு கரெக்டாக நீங்கள் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா போதுங்க. ஒரு 2 மாதத்துக்கு அவங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. வீட்டு சாப்பாடு சாதம் மட்டும் வச்சுட்டா போதும், ஒரு சுட்ட அப்பளம் வச்சுட்டா முடிஞ்சிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு, கடலப்பருப்பு அரை கப்பு. அந்த வறுக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியங்க. தீய விடாமல் சிம்மில் வச்சுட்டு நல்லா பதமாக நம்ம கையில் எடுக்கும்போது கை பொறுக்கிற அளவு அதை வதங்கியிருக்கணும். ஏன்னா இது கடாய் வந்து நல்ல சூடு இருக்குது. இப்போது நல்ல சூட்டில் நல்லா கை பொறுக்கிற அளவு தொட முடியல, அந்த அளவு ஹீட் இருக்குது. இப்போ இதை மாற்றிடலாம். அடுத்தது கடலப்பருப்பு.
எனக்கு பேஸ்ட் வேண்டாம், பொடி மட்டும் போதுன்னா இதே அளவுக்கு நம்ம இதை புளியை வந்து ஊற வைக்காமல் நல்லா நார் இல்லாமல் எடுத்துட்டு இதோடையே சேர்த்து வறுக்கிறதுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதோடையே வத்த மிளகாய் சேர்த்துடலாம். அதெல்லாம் கருக விடாமல் இப்போது தாளிப்புக்கு வச்சுக்கலாங்க. வெறும் கடாயில் கடுகு, கருவேப்பிலை, எண்ணெய் விட வேண்டாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது எடுத்து வைத்த மணத்தக்காளிகளை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து நல்ல ஃப்ளேம் இருக்கும், அதனால் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கடாயை தொட முடியாத அந்த அளவு ஹீட்டு கொடுக்கும். இப்போது இது இதுலேயே சூடாகிட்டு இருக்கட்டும், பார்க்கலாம். நாம் இப்போ இந்த வறுத்ததெல்லாம் நம்ம ஆற வச்சிடலாம். உங்களுக்கு பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் மல்டி பர்பஸாக சாம்பார் பொடியாகவும் யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பூண்டு வதக்கிட்டு இருக்கேன். பூண்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம வதக்கி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரௌன் கலராக பூண்டு மாறிடுச்சு. இப்போது நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் தாங்க சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது இந்த வெங்காயமும் நல்லா அந்த நீர் வற்றி போய் அந்த ஈரப்பசையெல்லாம் நீங்கிற அளவு அதை நல்லா வதக்கி கொடுப்போம், பார்க்கலாம். இது எண்ணெயும் கூடுதலாக தேவைப்படுங்க. நான் 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கும் பத்தலைனாலும் நம்ம சேர்க்க வேண்டியிருக்கும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவும் நம்ம இதில் சேர்க்கல. வெங்காயமும் ஓரளவு கோல்டன் ப்ரௌனாக லைட்டாக வர ஆரம்பிச்சோன்னா நம்ம புளி தண்ணி, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயமும் லைட்டாக ப்ரௌனாக ஆரம்பிச்சாச்சு.
இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளியை ஒரு கப் புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பெருங்காயம், அப்புறம் மஞ்சள் பொடி, சேர்த்து தேவையான அளவு தண்ணி கூட விட்டுக்கலாங்க. விட்டு நல்லா கெட்டியான பதம் வர வரைக்கும் கொதிக்க விடணும். நம்ம உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம், கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா புளி வந்து பச்சை வாடை போக நல்லா கொதித்து வரட்டும், பார்ப்போம். பாருங்கள், நல்லா சல சலன்னு கொதிக்கணும். பாருங்கள், நம்ம ஊற்றுனதுக்கும் இப்போ பாருங்கள் எப்படி கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக ஆகுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி கொடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இப்போது இந்த பொடியை நீங்கள் இப்படியே கூட வச்சு இப்போ வத்தக்குழம்பு ரெடி பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி கலந்து லிக்விடாகவே வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா உப்பு போட்டோம் இல்லையா, நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இது ஆப்ஷனல் தான், ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்க்குறேன். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது.
இப்போது இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா மணத்தக்காளி, கருவேப்பிலை, கடுகு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக வத்தக்குழம்பு ரெடி ஆகிடுது. சுண்ட வத்தல் இருந்தாலும் சுண்ட வத்தல் போட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. போட்ட மணத்தக்காளி எல்லாமே கலந்து வரணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது இருக்கட்டும். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆகிடுது. இதை ஆறின பிறகு நம்ம பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. 3 மாதம் வரைக்கும் கெடாது. வெளியில் 1 மாதம் வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க ஈர ஸ்பூனோடு போட்டால் கெட்டுடும். நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கல.